ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் நரசிங்கபுரத்தில் ஒவ்வொரு வருடமும் சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பாக அன்னக்கொடி உற்சவம் நடைபெற்று வந்துட்டுருக்கு. இது எத்தனாவது வருஷமாக நடைபெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூற்றி நான்கு வருடங்களாக நடந்துட்டு வந்துட்டுருக்கு. ஒவ்வொரு வருஷமுமே சிறப்பாக நடைபெறும். இந்த விழாவோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிவனுக்கு சிறப்பாக அலங்காரம் செஞ்சு அவருக்கு அனைத்து வகையான அபிஷேகங்களும் செஞ்சு ஊரை சுற்றி ஊர்வலமாக கொண்டுட்டு வந்து மக்கள் அனைவரும் சிறப்பாக மேலதாளத்தோட அவருக்கு திருப்பியும் அந்த கோயிலே கொண்டுட்டு போய் வச்சு ஒரு சிறப்பான ஒரு மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு வகையான ஊர்வலத்தை கொடுத்து அவருக்கு அபிஷேகம் செஞ்சு சிறப்பாக வழிபடுறது தான் இந்த விழாவோட சிறப்பம்சம்னு சொல்லலாம். இந்த விழாவோட இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, விழாவோட தலைப்பு அன்னக்கொடி உற்சவம் அப்படிங்கிற தலைப்புக்கு ஏற்ப மதியம் ஒரு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரையிலும் அனைத்து மக்களுக்குமே மதிய உணவு விருந்து அளிக்கப்படுது. அந்த உணவுனா சாதாரண உணவு கிடையாதுங்க. சாப்பாடு, குழம்பு, ரசம், பொரியல், அப்பளம், வடை, ஸ்வீட்ஸு, ஊறுகாய், பாயாசம்னு சொல்லி எல்லாமே அந்த ஃபுட்டில் இருக்கும். அண்ட் ஒன் மோர் திங், இது வந்து அன்லிமிட்டெட். எவ்வளோ வேணாலும் யார் வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் நைட்டு எட்டு மணி வரலும். அதை தொடர்ந்து இரவு வந்து சிறுதொண்ட நாயனாரோட சிறப்பான ஒரு நாடகம் வந்து அரங்கேற்றுறாங்க. தொண்ட நாயனாரோட வரலாறு வந்து சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு விடிய விடிய இந்த நாடகம் வந்து நடத்தி முடிச்சிட்டு விடிஞ்சு காலையில் வந்து அதோடைய பிரசாதம், அதாவது அந்த அரிசி மாவை வந்து பிரசாதமாக வழங்குறாங்க. அந்த அரிசி மாவு வந்து யாருக்குரிய பிரசாதம், அதோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, பிள்ளை வரம் வேண்டி இருக்கக்கூடிய பெண்கள் அதை பிரசாதமாக வாங்கி சாப்பிட்டாங்கன்னா அடுத்த வருடமே அவர்களுடைய கைகளில் வந்து ஒரு குழந்தை இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அந்த பிரசாத மாவை வாங்கி சாப்பிட்டா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. அதை வாங்குவதற்காக வெவ்வேறு ஊரில் இருந்து நிறைய பெண்கள் வந்து இன்னமும் வந்துட்டு தான் இருக்காங்க. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த அன்னக்கொடி உற்சவத்தை உங்களுக்கு நான் வந்து ஒரு சின்ன வீடியோவாக உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிக்கிறவங்க எல்லாருமே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் ஒன் மோர் லைக்கும் பண்ணிடுங்க.
ஸ்வீட் வச்சுட்டாங்க, சாப்பாடு இங்க வைங்க.
என்ன நீ ஒரே பக்கமா நில்லு, எந்த பக்கமா போகணும்? உனக்கு என்ன கிழக்கால விட்டுருக்குது, கிழக்காலே நில்லு.
முன்னாடி போண்டா முன்னாடி விட்டு போண்டா முன்னாடி விடு. அம்மா நீ தம்பி சாப்பாடு இருக்கிறாரு. டேய் தம்பி, ஒரு நிமிஷம் நின்று அவனை அனுப்பு. போண்டா காரங்க முன்னாடி அனுப்பு. சாப்பாடு அப்புறம் வைங்க. பொரியல் காரங்க முன்னாடி. அம்மா நாலு போண்டா எடுத்து நாலு எழுதி வச்சுட்டு போமா. நாலு எடுப்பா கையில. டப்பு டப்பு போ. நாலு எடுத்துக்க கையில. ஒண்ணு ஒண்ணு எடுத்து வைக்காத, நாலு எடுத்துக்க. டப்பு டப்பு வச்சுக்கோ. அடுத்து பொரியல் வாமா.
தண்ணி தண்ணி ஊத்துறவங்க ஊத்து.
பொரியல் முன்னாடி வாங்க தம்பி. பொரியல் முன்னாடி எடுத்து போங்க.
ஏய் இந்த பக்கம் போடா.
வைங்க வைங்க.
நீ வாடா, வெளியே வந்து வாடா. வேற
ஆ சரி, லைனா வச்சுக்கோ.
தண்ணி டம்ளர் வைங்க, அப்புறம் பாயாசம் வச்சுக்கலாம்.
ஆ ஏய் கேக்குறாங்க.
பாயாசம்
மாமா இங்க தான் மாமா, வா மாமா.
இந்தா. இந்தா, கீழே வை. பாயாசம் ஊத்து. ஏறியா வேலை செய்ய கொஞ்ச நேரம், அப்புறம் போவேன். நீ எங்கே நின்று இருந்தா வராது இடம். போ, இரவுல எடுத்துருவா. கொஞ்சம் சுறுசுறுப்பா வேலை செய்யுங்க. முதல்ல அப்படிதான் இருக்கு, அப்புறம் போகும்போது சரியா போயிடும். கொஞ்சம் முதல்ல வேலை செய்யுங்க. மசாலா விட்டு மேற்கால வந்து அங்க ஊத்துங்கப்பா. தண்ணி எல்லாம் ஊத்து.
சாம்பார் என்ன கொஞ்சம் கூட ஊத்தணுமா? சாப்பிட்டு நிக்கிறாங்க. ரசம் எங்கப்பா? ரசம் ரசம்
ஆமாடா ஆமாடா. ஏம்மா சாப்பாடு கிழக்கால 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 பாக்குறவங்க கிழக்கால பாருங்க.
சாப்பாடு இங்க இருக்கு.
சாப்பாடு
பின்னாடி ரசம் வேண்டாப்பா. எப்பா ரசம் வேற என்ன சாம்பார் வேணுமா?
ஒரு பேக்கெட் தான், ஒரு சைடு ஒரு சைடு ஒரு பேக்கெட் பிரிச்சு போட்டுங்க.
சாம்பார் ரசமா?
சொல்றது கேளுப்பா, ஒரு சைடு ஒரு பேக்கெட் தான், அவங்க பாப்பாங்க. மெதுவா போலாம், ஒண்ணு ஒண்ணு. அது பேக்கெட் சாம்பார் ஒரு பேக்கெட், ரசம் ஒரு பேக்கெட்.
ரசம் ஊத்து, ரசம் ஊத்து, ரசம் ரசம். போமா. ஏ வேலுமுத்து கேட்டு போப்பா, எப்படி போற?
தட்டுல போடாத. ஆ? தட்டுல சாப்பாடு போடாத.
ஏம்மா சாப்பாடு வேணுமா? சாப்பாடு வைப்பா கேளுமா, காலியா இருக்க கேளுமா. கூட மோர் கூட்டமா மோர சாப்பாடு வைக்காதவங்க ஒரு ஆள் மோர் கூட கூப்பிட்டுக்க. வா வா வீரமுத்து மோர் எடுத்து வா, லைன்ல வா.